கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. இயேசு என்று பரிசேயர்களிடம் இந்த கேள்வியை கேட்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் நூறு ஆடுகள் இருக்க அவற்றில் ஒன்று தவறி போனால் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு தவறிப்போன அந்த ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? தேடி பிடித்த பின் அதை தன் தோள்மேல் போட்டுக்கொண்டு தன் அண்டை வீட்டாக்காரரை கூப்பிட்டு, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்வார் அல்லவா? ஆண்டவருடைய இந்த இறைவாக்கு தந்தையினுடைய முகத்தை நமக்கு காட்டுகிறது. உலகத்தில் கடவுள் பல்வேறு முகங்களை மனிதர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வகையான இயற்கையின் பொருட்கள் வழியாய் கடவுள் வெளிப்படுகிறார் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களின் செயல்கள் வழியாய் கடவுள் செயல்படுகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். ஆனால் அவற்றிலும் அதிசயம் அதிசயமிக்கது கிறிஸ்து என்ற இயேசு கிறிஸ்து வழியாய் தன்னை வெளிப்படுத்தியது. ஆண்டவர் சட்டங்கள் வழியாய் தீர்ப்புகள் வழியாய் மன்னிப்பு வழங்கவில்லை. மாறாக ஓடி சென்று கட்டி அணைத்து முத்தமிடுவதன் வழியாய் மன்னிப்பை வழங்குகிறார். அப்பேற்பட்ட இரக்கமுள்ள கடவுள் கிறிஸ்து இயேசுவின் திருமுகத்தில் தன்னை வெளிப்படுத்துகிறார். என்னை கண்டவன் தந்தையை கண்டான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணை சந்தித்த போது அவருடைய குற்றங்களையோ குறைகளையோ அவர் சுட்டிக்காட்டவில்லை. அதிகம் அன்போடு பாசத்தோடு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அந்த அன்பினால் குத்தப்பட்டவராய் தன் பாவத்தையெல்லாம் சொல்லுகிறார். இதுதான் கடவுளின் இரக்கம். கடவுளின் இரக்கம் நம்முடைய பாவத்தை சுட்டி காட்டுவதல்ல. என் மகன் பாவத்திலிருந்து எப்போது வெளியே வருவார் என்பதை பார்ப்பதுதான் கடவுளின் இரக்கம். அந்த இரக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரக்கத்தை பெற்ற நாம் கடவுளின் அன்பை, அவர் விசித்திரமாய் நமக்காக வந்து இறங்கிய அந்த அன்பை உணரவும், அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளவும், அந்த அன்பை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ரசிக்கவும் உணர்ந்து கொள்ளவும் அழைக்கப்படுகிறோம். அவ்வாறு ரசிக்கவும் உணர்ந்து கொள்ளவும் அழைக்கப்பட்ட பிறகு அந்த இரக்கத்தை, கடவுளின் இரக்கத்தை நம்முடைய செயல்கள் வழியாய், மன்னிப்பின் வழியாய் நம் சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவை கொடுக்க வேண்டும். அதுதான் தவறிப்போன ஆட்டை நோக்கி தேடி செல்லுதல், தவறிப்போன ஆட்டை நோக்கி நடந்து செல்லுதல், தவறிப்போன ஆட்டுக்காக காத்திருத்தல். நம் இறைவன் காத்திருக்கிறார், எனக்காக காத்திருக்கிறார், என் மகன் வருவான் என்று காத்திருக்கிறார், தினமும் காத்திருக்கிறார். தூரத்தில் தொலைதூரத்தில் வருகின்ற போதே ஓடி சென்று கட்டி அணைத்து முத்தமிடுகிறார். என்னுடைய பாவத்தினுடைய எல்லா பட்டியலையும் அவர் கேட்பதற்கு தயாராக இல்லை. உடனடியாக விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். கொழுத்த கன்றுக்கான விருந்து. ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரை போற்றி புகழ்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையே, இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்காக நீர் காத்திருக்கிறீர். என் மகன் எப்பொழுது வருவான் என்று காத்திருக்கிறீர். அன்பு இதயத்தோடு, அன்பான கண்களோடு எங்களுக்காக நீர் காத்திருக்கிறீர் ஆண்டவரே. உமது பிரசன்னத்திலிருந்து நாங்கள் எப்பொழுதும் ஓடிவிடாமல் மலைகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் தூரத்தில் தெரிகின்ற நீரோடைகளுக்கும் பசும் சோலைகளையும் பார்த்துவிட்டு உம்முடைய பிரசன்னத்தை விட்டு ஓடிவிடாமல் உம் பிரசன்னத்திலேயே நின்று என் ஆண்டவர் என்னை பசும் சோலைக்கு அழைத்து செல்வார், நீர்ப்பாய்ச்சலான இடத்திற்கு என்னை கூட்டி செல்வார் என்ற நம்பிக்கையோடு உம் பிரசன்னத்தில் வாழ எங்கள் இதயங்களை திறந்துவிடும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.